கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நவம்பர் மாதம் பதினான்காம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை நீதிமொழிகள் பதினைந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம். சாந்தப்படுத்தும் சொல் வாழ்வளிக்கும் மரம் போன்றது. ஆமென். நம்முடைய குடும்பத்தை எடுத்துக்கொண்டால் சிறு பிள்ளைகள் முதல் வயதான பெரியவர்கள் வரை இருப்பார்கள். பெரியவர்கள் சிறியவர்களுக்கு ஆலோசனையோ அறிவுரையோ சொன்ன தொடங்கினாலே போதும், அவர்களுக்கு பயங்கரமான கோபம் வந்துவிடும். சின்ன விஷயங்களை கூட அவர்கள் எரிச்சலோடு பேச தொடங்குவார்கள். அதே போல நாம் எதிர்பார்த்து நிற்கிற காரியங்கள் தாமதமானாலோ அது நடக்காமல் போனாலோ நம்முடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் எப்பொழுதுமே ஒரு எதிர்மறையான வார்த்தையாகத்தான் இருக்கும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றும் கூட ஒரு அருமையான வார்த்தையை இயேசு மகாராஜா நமக்கு கொடுக்கிறார். நம்முடைய வாயிலிருந்து வரும் வார்த்தைகள் ஒருவரை சாந்தப்படுத்தக்கூடிய சொல்லாய் இருந்தால் அது வாழ்வளிக்கும் மரமாக மாறும். அப்படியானால் நம்முடைய வாயிலிருந்து வருகிற ஒவ்வொரு வார்த்தைகளின் வழியாக நாமே ஆசீர்வாதத்தையா சாபத்தையா என்பதை நம்முடைய கரங்களிலே கடவுள் கொடுத்து விட்டார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட இது நாள் வரை என்னுடைய கோபத்தை என்னால் கட்டுப்படுத்த முடியவில்லை, என்னுடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் அனைத்துமே எதிர்மறையாகத்தான் இருக்கிறது, இதை நான் சரி செய்ய முயற்சிக்கிறேன், ஆனால் என்னால் முடியவில்லை என்று கண்ணீரோடு கவலையோடு துக்கத்தோடு இயேசு மகாராஜாவின் பாதத்திலே விழுகிற நம் ஒவ்வொருவரையும் இன்று இந்த வார்த்தையின்படியாக நம்முடைய நாவை கடவுள் சுத்திகரிக்கப் போகிறார். நம்முடைய நாவிலே தூய ஆவியானவர் வந்து அமர்ந்தால் போதும், நம்முடைய வாயிலிருந்து எப்பொழுதும் எதிர்மறையான வார்த்தைகள் வராது. அனைவரையும் மகிழ்ச்சிப்படுத்தும், சமாதானப்படுத்தும், சாந்தப்படுத்தும் வார்த்தைகள் தான் வரும். ஆகவே இன்றும் கூட நம்மை தாழ்த்தி நம்மை அவருடைய கரங்களிலே அர்ப்பணிப்போம். ஏசப்பா, என்னுடைய நாவை நான் தாழ்த்தி உமது பாதத்திலே அர்ப்பணிக்கிறேன். என்னுடைய நாவிலே நீங்க வந்து அமர்ந்து இனி நான் பேசும் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உம்மை மகிமைப்படுத்தும் வார்த்தைகளாக, என்னுடைய குடும்பத்திலே என்னை சுற்றியுள்ள மக்களை சாந்தப்படுத்தும் வார்த்தைகளாகத்தான் நான் பேச வேண்டும் என்று நம்மை அர்ப்பணித்தால் போதும், நம்மை கோபப்படுத்துகிற சூழ்நிலைகள் ஏற்படாதவாறு இயேசு மகாராஜா நமக்கு ஒரு அரணும் கோட்டையுமாக நம்மோடு கூட இருப்பார். ஆகவே இந்த நாளிலும் கூட நம்மை தாழ்த்தி அர்ப்பணிப்போம். அவருடைய கரம் நம்மோடு இருக்கும் பொழுது, நம்முடைய நாவிலே தூய ஆவியானவர் அமரும் பொழுது எப்பொழுதும் நாம் நம்முடைய வாயிலிருந்து நற்சொற்களை மாத்திரமே பேசுவோம். அதன் மூலமாக எல்லாவற்றையும் எல்லா முயற்சிகளையும் கடவுள் ஆசீர்வதிப்பார். ஆமென். நாம் ஜெபிப்போமா?
அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே எங்கள் வாயிலிருந்து வருகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் எங்களை சுற்றியுள்ள பிள்ளைகளை சாந்தப்படுத்தும் வார்த்தைகளாக மாற எங்கள் நாவை உமது பரிசுத்தம் உள்ள கரங்களில் அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வெளியேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று முதல் நம்முடைய சொல்லிலே செயலிலே ஒரு பெரிய மாற்றத்தை கடவுள் கொடுத்திருக்கிறார் என்று நான் நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் நல்வார்த்தைகளை பேசுவோம், ஆசீர்வாதங்களை நிறைவாய் பெற்றுக்கொள்ளுவோம். ஆமேன். God bless you.